ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலை வணக்கம். நீங்கள் பார்க்குறது உளுந்து மற்றும் காராமணி விதை முளைப்பு திறன் பரிசோதனை. நம்ம வீட்டில் அம்மா எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் லேபில் நம்ம எப்படி பண்ணுவோன்றதை தெரியும். ஏன்னா நம்ம பாட்னி பயோடெக்னாலஜி ஸ்டூடெண்ட்டுன்றதுனால நம்ம லேப்லேயும் விதை முளைப்பு திறன் பண்ணியிருக்கேன் நான். இந்த முளை நல்லா முளை கட்டியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கிலீஷில் இதை கோலியாப்டைல் அப்படின்னு சொல்லுவோம். இதை காப்பர் சல்பேட்டில் போட்டு பார்த்தா இதில் எவ்வளோ லென்த்து வந்திருக்குன்றதை கூட இந்த வேளாண் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறவங்க இது எவ்வளோ லென்த்து வந்திருக்கு ஒரு நாள்லன்றதை கூட ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஏன்னா நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த உளுந்து வந்து ஒம்பன் 11ன்னு சொல்லியிருந்தார் விருதுநகரில் GB ராமதாஸ் அவர்கள். அவர்களுக்கு நன்றி. குருணை எதுவுமே இல்லை, நல்லா முளைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம் சார். இந்த காராமணி வந்து அன்னை Dall Mill விழுப்புரம் அவர் சொல்லியிருந்தார், கம்ப்யூட்டர் முறையில் சுத்தம் பண்ணியிருக்கு, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். சார் ரொம்ப நல்லா இருக்குது காராமணி, நல்ல முளை வந்திருக்கு, நல்ல வளர்ச்சி இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் போடலை, கழனி ஈரமாக இருக்குது கொல்லி. போட்டு செடி வரட்டும், வந்ததுக்கப்புறம் அதை பதிவு செய்கிறேன். புது காராமணி நம்ம புதுசாக வாங்கின புது கொல்லிக்கு போட போகிறோம். உளுந்தும் அதே மாதிரி தான், நமக்கு கொஞ்சம் கொல்லி இருக்குது, நம்ம ஒரு சில குத்தகைக்கு எடுத்து பயிர் வைக்கிறோம், அதுக்கும் போட போகிறோம். புது ரகம்னு நினைக்கிறேன், புது ரகம் ஒம்பன் 11ன்னு சொல்லியிருந்தாங்க, நல்லாயிருக்கு. GB ராமதாஸ் அவர்கள் விருதுநகர், அன்னை Dall Mill காராமணி விழுப்புரம் இருவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குழு வந்ததுக்கப்புறம் ஏதோ ஒரு சில பயன்கள் இருக்கிறது வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் சதீஷ் செஞ்சி.